கிருஷ்ணகிரி அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த முகாமை மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார், பர்கூர் எம்.எல்.ஏ மதியழகன் ஆகியோர் ஆய்வு செய்து பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். கிருஷ்ணகிரி அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட மருத்துவ முகாமில் பதினேழு வகையான சிறப்பு மருத்துவர்கள் மூலம் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பத்திரண்டு பேருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. இந்த மருத்துவ முகாமில் பயனாளிகளுக்கு தேவையான மருந்து, மாத்திரைகள் வழங்கப்பட்டன. மேலும் உயர் சிகிச்சை தேவைப்படுவோர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் முதல்வர் காப்பீடு திட்டத்தில் மருத்துவ சிகிச்சைக்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. இந்த மருத்துவ முகாமை ஆய்வு செய்த மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் மற்றும் பர்கூர் தொகுதி எம்.எல்.ஏ மதியழகன் ஆகியோர் பதினேழு மாற்றுத்திறனாளிகளுக்கு தேசிய அடையாள அட்டைகள், தொழிலாளர் நலத்துறை சார்பாக மூன்று கட்டுமான தொழிலாளர்களுக்கு மாதாந்திர ஓய்வூதியம் பெறுவதற்கான ஆணைகள், இருபத்தாறு நபர்களுக்கு முதல்வர் மருத்துவ காப்பீட்டு அட்டை வழங்கி, இரண்டு நபர்களுக்கு முதல்வர் மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் செயற்கை கால் அளவீடு செய்யும் பணிகளை பார்வையிட்டார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இதுவரை நடைபெற்ற பதினாறு நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட முகாம் மூலம் முப்பதாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி எட்டு நபர்கள் பதிவு செய்து மருத்துவ சிகிச்சை பெற்றுள்ளனர்.